இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி கன்னி ராசி. கன்னி ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. புதனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நில ராசி என்பதனால ரொம்ப பொறுமை இருக்கும். ஒவ்வொரு விஷயத்தையும் நின்று நிதானமாக சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான ராசி அப்படின்னா இந்த கன்னி ராசி அன்பர்களை சொல்லலாம். புதனுக்குரிய ராசிகள்லேயே மிதுனமும் கன்னியும் வந்து இந்த புதனுக்குரிய ராசி. இவங்களுக்கு ஏற்ற திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடகிழக்கு திசை. ஜோதிட வல்லுநர்கள் இந்த புதனுக்குரிய தேவதை அதிதேவதை அப்படின்னு சொல்லக்கூடிய மகாவிஷ்ணுவை வழிபட்டாங்க அப்படின்னா இந்த கன்னிராசி அன்பர்களுடைய வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் தேடித்தரும். இதையும் புதன்கிழமையில செய்கிறது ரொம்பவும் விசேஷம். புதனுக்குரிய நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளிர் பச்சை நிறம். உரிய வாகனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குதிரை. புதன் பகவானுக்கு உரிய லோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பித்தளை. புதன் பகவானுக்குரிய பச்சை நிற வஸ்திரம் சாற்றி வழிபடுவது ரொம்பவும் விசேஷம். புதன்கிழமையில புதன் பகவானுக்கு இந்த பச்சை நிற வஸ்திரம் சாற்றி வழிபட்டீங்க அப்படின்னா ரொம்ப யோகம் அப்படின்னே சொல்லலாம். புதன்கிழமை அன்று காலையில் ஒரு 6 முதல் 7 மணி வரையில் பார்த்தீங்கன்னா புதன் ஓரையில் புதன்கிழமை நாளில் போய் நீங்கள் நவகிரகங்களில் உள்ள புதன் பகவானை சென்று வழிபடுறது ரொம்பவும் நல்லது. நவகிரகங்களில் உள்ள புதன் பகவானை மனதார வேண்டிக்காங்க இந்த கன்னிராசி என்பர்கள். நிறைய மங்கள காரியங்கள் உங்களுடைய வீட்டில் நடக்கும். எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு தடையாக இருக்கோ அது எல்லாமே புதனுடைய அருளால் நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி புதனுக்குரிய திருவேற்காடு கோவிலுக்கு சென்று வழிபட்டுடுவாங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். புதன்கிழமையில செய்கிறது ரொம்பவும் நல்லது. அதுவும் புதன் ஓரையில் செய்கிறது ரொம்பவும் நல்லது. நரம்பு சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த திருவேற்காடு அருகில் உள்ள வேதாரண்யேஸ்வரரை வந்து வழிபட்டுக்கிட்டு வாங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். அதுவும் புதன்கிழமையில செஞ்சுட்டு வாங்க, நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய நாட்களை வருகின்ற நாட்கள் அமையும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய ஆழ் மனதில் ஒரு விதமான குழப்பம், ஒரு விதமான பிரச்சனை இதெல்லாம் இருக்குது இல்லையா, அது எல்லாமே சரியாகி மனம் ரொம்ப லேசாகும். உங்களுக்கு இருக்கிற பிரச்சனையும் படிப்படியாக குறையும். முடிந்தால் இந்த ஒரு விஷயத்தை இந்த கன்னிராசி என்பர்கள் செய்கிறது ரொம்பவும் நல்லது. புதன்கிழமை என்று இல்லை, எல்லா நாளுமே நவகிரகங்களை போய் நீங்கள் வழிபட்டுக்கிட்டு வாங்க. அதே மாதிரி நவகிரகங்களுடைய அரசர் என்று கூறக்கூடிய புதன் பகவானை வழிபடுறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா உங்களுடைய அதிதேவதை, உங்களுடைய ராசி அதிபதி அப்படிங்கிற புதன் பகவானை இந்த கன்னிராசி என்பர்கள் போய் 9 முறை வலம் வந்து மனதார வேண்டிக்கோங்க. நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த புதனோட அருளால் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் மேன்மை அடையும். அதே மாதிரி புதன்கிழமை தோறும் இந்த கன்னிராசி அன்பர்கள் இந்த ஸ்லோகங்களை சொல்லி பாருங்க. குறிப்பாக ஒரு 48 நாள் இந்த மாதிரி ஸ்லோகம் சொல்லி புதன் பகவானை வழிபட்டு பாருங்க.
நல்ல ஒரு மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். இதை முறை வாழ இன்னல்கள் நீக்கு புதன் பகவானே பொன்னடி போற்றி. பதத்தந்தாழ்வாய் பன்னொழியனே உதவி அருள்வாய் உத்தமா போற்றி அப்படிங்கிற மூல மந்திரத்தை, ஸ்லோகத்தை, புதன் பகவானுடைய ஸ்லோகத்தை இந்த கன்னிராசி அன்பர்கள் புதன்கிழமை தோறும் சொல்லி பாருங்கள். ஒரு 48 நாள் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நல்ல மாற்றம் வரும். எப்பவுமே அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும், அடுத்தவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது பண்ணணும், அடுத்தவங்களுடைய வாழ்க்கையில் இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது அதை எப்படி சரி பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிறத விட இந்த காலகட்டத்தில் நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோடு இந்த கன்னிராசி என்பர்கள் இந்த ஒரு விஷயத்தை செய்து பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த ஒரு விஷயத்தை அந்த கன்னிராசி அன்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி கன்னிராசி அன்பர்களுடைய அந்த புதன் பகவானுடைய ஸ்லோகத்தை எங்களுடைய டிஸ்கிரிப்ஷனில் சொல்லியிருக்கோம். முடிந்தால் அதை பார்த்து கூட நீங்கள் சொல்கிறது ரொம்பவும் நல்லது. சரி வாங்க, நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் கிரகநிலை அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு ரண ருண ரோகஸ்தானத்தில் சனி பகவான் ராகுவும், கலஸ்தரஸ்தானத்தில் சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா சூரியனும் புதனும், பாக்கியஸ்தானத்தில் குரு சந்திரன், லாபஸ்தானத்தில் செவ்வாய், அயனசயன போகஸ்தானத்தில் கேது பகவான் என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் கிரகநிலை அமைப்பு இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இப்படி அமைந்திருக்கு. இதனால் இவங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன நற்பலன்களை இவங்க சந்திக்க இருக்காங்க, வருகின்ற நாட்களில் எந்த விஷயம் இவங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்த விஷயம் இவங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். உழைப்பின உலகிற்கு பறைசாற்றும் கன்னிராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். எப்பவுமே தன்னுடைய உழைப்பை அடுத்தவங்களுக்காக அதிகம் பயன்படுத்துவாங்க. தன்னுடைய புத்திசாலித்தனத்தை தன்னுடைய வாழ்க்கையில் அதிகம் பயன்படுத்துவதை விட அடுத்தவங்களுடைய நன்மைக்காக, அடுத்தவங்களுடைய தொழிலுக்காக, அடுத்தவங்களுடைய நல்லதுக்காக நிறைய பயன்படுத்தக்கூடியவங்க இந்த கன்னிராசி அன்பர்கள். நீங்கள் இந்த வாரத்தில் கொஞ்சம் பதட்டத்தை குறைச்சிக்கோங்க. இந்த வருகின்ற நாட்களில் பொறுத்த வரைக்கும் வீண் பிரச்சனை, மனக்குழப்பம் இது எல்லாம் படிப்படியாக குறையக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
பயணங்கள் எங்கேயாவது வெளியில் போகலாம் அப்படின்னு முடிவெடுப்பீங்க. அதில் சின்ன சின்ன தடைகள் வரும். 6ஆம் இடத்துல சனி இருப்பதனால உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. எடுத்த காரியத்தில் இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன தடைகள் வரும். ஒரு வேலை செய்யலாம் அப்படின்னு முடிவு பண்ணிங்கன்னா கூட அதை கரெக்டான டைமில் செய்து முடிக்க முடியாமல் சின்ன சின்ன தடைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வழக்கு விவகாரங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி கொஞ்சம் ஒரு சில விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. வீணாக உங்களுக்கு உங்கள் மேலே ஏதாவது வீண் பழி சொல் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. தொழிலில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். பழைய பாக்கி இருக்குது அப்படின்னா கூட அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் வசூல் செஞ்சிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு நீங்கள் செயல்படுவீங்க. அதெல்லாம் கூட கரெக்டான டைமில் வசூல் செய்ய முடியாத சின்ன சின்ன தடைகள் வரும். நீங்கள் ஒன்று யோசிச்சுட்டு நம்ம போய் இன்றைக்கி வசூல் பண்ணிக்கிட்டு தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி வசூல் பண்ண போவீங்க. ஆனால் போய் பார்த்தீங்கன்னா அவங்க ஆளே வீட்டில் இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் வருகின்ற நாட்களில் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு ஏற்படும். போட்டி பந்தயங்கள்லாம் நீங்கள் கலந்து கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் கூடுதலாக பணி சுமை இருக்கும், இருந்தாலும் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. மேலதிகாரியோட இருந்த அந்த சின்ன சின்ன மனக்குழப்பம், மனக்கசப்பு இதெல்லாம் மாறக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்துலேயும் நல்ல ஒரு நிம்மதி இருக்கும். சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். இனி அந்த நிலை மாறும் அப்படின்னே சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனை எல்லாமே சரியாகி மனம் ரொம்ப லேசாக இருக்கும். ரொம்ப ஒற்றுமையான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு முக்கிய நபர்களுடைய சந்திப்பு இது உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். கடன் கொடுத்த இடத்துல போய் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா திரும்பி கிடைக்கிறதுல சின்ன சின்ன தடைகள் வரும். வீண் வாக்குவாதம் ஏற்படலாம். அதனால் கவனமாக இருக்கிறது நல்லது. முக்கிய நபர்கிட்ட முக்கிய விஷயங்களை இந்த டைமு ஆலோசனை செய்து அதன் பிரகாரம் முக்கிய முடிவுகளை எடுக்கிறது நல்லது. அதே மாதிரி மாணவர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். எதெல்லாம் உங்களுக்கு தடையாக இருந்ததோ அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் சாதகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். படிப்பில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. வருகின்ற தேர்வு முடிவுகளை கூட ஒரு சில மாணவர்கள் வந்து காத்துட்ருப்பீங்க. தேர்வு முடிவுகள் நமக்கு சாதகமாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர்லாம் காத்துட்ருப்பீங்க. நீங்கள் எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கன்னி ராசியில் உத்திரம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தொழில் நிமித்தமாக எங்கேயாவது வெளியில் பயணம் போவீங்க. அந்த பயணங்கள் எல்லாமே நல்ல ஒரு ஆதாயத்தை பெற்றுத்தரும். கலைத்துறை அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதிக சிரம் எடுக்க வேணாம். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கூடுதலாக உழைப்பு போட்டிங்க அப்படின்னா ஓரளவுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கடந்த காலத்தை ஒப்பிடும்போது இந்த வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பராக்கிரமம் வெளிப்படும் அப்படின்னு சொல்லலாம். செயலில் வேகம் பிடிக்கும். அரசு சம்பந்தமான காரியங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதே மாதிரி அரசியல்வாதிகள், அரசு பணியில் இருக்கிறவங்க, நிர்வாகத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப யோகமான வாரம். ரசாயனத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப அற்புதமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். விஞ்ஞானிகள் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும், நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். சித்திரை 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நிலம், வண்டி, வாகனம் வாங்குவதற்கான யோகம் இருக்குது. சொத்து சேர்க்கை இந்த வாரத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு ஆதாயமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. மாணவர்களை பொறுத்தவரையிலும் உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். சமுதாய நலப்பணியில் அதிகம் வந்து ஈடுபடுவீங்க. நல்ல ஒரு பாராட்டும் கிடைக்கும். வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் இருக்குது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை தோறும் அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றமும் நல்ல ஒரு முன்னேற்றமும் வரும். அதே மாதிரி சொன்ன இன்னொரு விஷயத்தையும் நீங்கள் மறந்துடக்கூடாது. புதன்கிழமை தோறும் புதன் பகவான ஸ்லோகங்களை சொல்லி வழிபட்டு பாருங்கள். நல்ல ஒரு மாற்றம் வரும். 48 நாள் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் எங்களுக்கு பதில்.